பாட்டி, இன்னைக்கு என்ன பாட்டி செய்ய போறீங்க?
கேரளா ஸ்டைலில் Ayaluriappam செய்வோம்.
நான் சாப்பிட ரெடியா இருக்கேன்.
அப்படியா? எப்படி செய்கிறேன்னு சொல்லவா?
ஆ சொல்லுங்க பாட்டி.
கேரளா Ayaluriappam செய்யும் முறை: மூன்று கிளாஸ் பச்சரிசி, மூன்று கிளாஸ் புழுங்கரிசி ரெண்டையும் சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு நான் கழுவி அரைக்கணும். அரைக்கும் போது ஒரு தேங்காயை திருவி அதில் போட்டு அரைக்கவும். கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிட்டு உப்பையும் போட்டு கலக்கி எடுக்கணும். மாவை மாவை எடுத்து வச்சுட்டு காலையில் அந்த மாவில் கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டு கலக்கி வச்சிடணும். கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் கொஞ்சம் மாவு ஊறினா தான் அது ஊற்றுறப்போ நல்லாயிருக்கும். ஊ ஊற்றி எடுத்துட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் லேசாக தடவணும். தடவிட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டான கிண்ணம் மூடணும். லேசான கிண்ணம் மூடுனாக்க கிண்ணம் வந்து இங்கிட்ட அங்கிட்டும் ஆடும். அதனால ஒன்றுமில்ல. அதனால கொஞ்சம் வெயிட்டான கிண்ணத்தை நம்ம மூடுனோம்னாக்க நல்லா தண்ணியை ஊற்றிட்டாக்க அந்த கிண்ணம் இங்கிட்ட அங்கிட்ட ஆடாது. அப்போது அந்த தண்ணி வற்றின பிறகு அந்த ஆப்பத்தை நம்ம எடுத்துடலாம். எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வெ வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு குழம்பு ஒன்று ரெடி பண்ணுவோம். முதல் நாள் இரவே நமக்கு தேவையான அளவுக்கு பட்டாணியை ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு மறுநாள் காலையில் த நல்லா கழுகி குக்கரில் போட்டு நமக்கு வேண்டிய அளவு விசில் வச்சு நல்லா வேக விட்டு இறக்கி வைக்கணும். இறக்கி வச்ச பிறகு அதற்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, பட்டை, கிராம்பு, இந்த பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் எடுத்துட்டு மல்லி, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அனைத்தையும் எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா வத செவந்து வ வ வறுக்கையில் தக்காளியை போடணும். தக்காளியை போட்ட பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையும் போட்டு வதக்கிட்டு நம்ம பட்டாணி வேக வச்சுருக்கோம்ல, அந்த இதில் தாளித்ததை கொட்டிட்டு ஒரு விசில் வந்ததும் இறக்கி வச்சுட்டு இந்த ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிடணும். ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
ம் அப்பா ரெடியா?
ரெடிப்பா, சாப்பிட்றியா?
ஆ சாப்பிட்டேன் பாட்டி.
இந்தா ரெண்டு தரையும் சாப்பிட்டு பாரு.
ஆ நல்லா இருக்கு பாட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.